Aware of your action. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றோம்னா உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, எடுத்தோன்னா ஆளை கால் வைக்காத, பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போ அப்படின்னு சொல்லுவாங்க. இதே தான் லைஃபுக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து தான் பண்ணணும். காலையில தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து நைட்டு வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், எதை நோக்கி டிராவல் பண்றோம், எய்மோட தான் இருக்கோமா, டிஸ்ட்ராக்ஷனா இருக்கோமா, நம்ம செய்யற விஷயங்கள்னால நமக்கு பிரச்சனை வருமா, ஃபேமிலிக்கு பிரச்சனை வருமா அப்படின்றதெல்லாம் யோசிக்கணும். இதெல்லாம் யோசிக்காம தான் ஃபாஸ்டா வண்டி ஓட்டிட்டு போறது, அங்கங்க ஆர்டிஏ ஆகிறது, இந்த விஷயங்கள்லாம் எதனால நடக்குதுன்னா நம்ம என்ன செய்யறோன்றதே உணராம மெக்கானிக்கலா செய்யறது. ஸோ உணர்வு நிலையையும் நம்மளோட பிசிக்கல் ஆக்ஷனையும் கண்டிப்பா ஹேண்ட் இன் ஹேண்ட் கொண்டு போகணும். எதையோ ஒண்ணு நினைச்சிட்டு ஏதோ ஒரு வேலையை செய்யும் போது எரர்ஸ் நிறைய வருது. So aware of your actions, இது மூணாவது விஷயம். அடுத்தது அவேர் ஆஃப் the priority. அதாவது நமக்கு பல வேலைகள் இருக்கும், இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல டைம் கொடுத்தா கூட நம்ம வேலை செய்வோம். ஆனா இந்த நாள்ல நான் எட்டு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் தான் வேலை செய்யணும், ஒரு ஏழு மணி நேரம் நான் தூங்கணும், ஃபேமிலி டைம்னு ஒண்ணு இருக்கு, எனக்கான பர்சனல் டெவலப்மெண்ட் பிசிக்கல் ஃபிட்னஸ் டைம்னு ஒண்ணு இருக்கு, அதை நான் கண்டிப்பா ஒதுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா மட்டும்தான் நம்ம அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அந்த எயிட் டு டென் ஹவர்ஸ்ல என்ன வேலை செய்ய முடியுன்றதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணணும். இங்க இருக்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் நீங்க வைக்க வேண்டியது ஹெல்த். உங்க ஹெல்த்தை ஃபர்ஸ்ட் வச்சுட்டு அதுக்கான டைமை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு வேணாலும் ஓடலாம். அப்பதான் உங்களால ஓடவும் முடியும். இல்லைன்னா ஒரு சின்ன வலி வந்துச்சுன்னா, ஒரு ஒண்ணும் இல்லை, ஒரு மூட்டு வலி வந்தா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நம்ம அதே ஸ்பீடுக்கு ஓட முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஸோ நம்ம பிசிக்கல் ஹெல்த்தை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியில வைக்கணும். அடுத்தது மென்டல் ஹெல்த், இமோஷனல் ஹெல்த், இந்த மாதிரி நம்ம ஹெல்த்தை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வச்சு அதுக்கான டைமை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகளை செஞ்சோம்னா நம்மளால மற்ற வேலைகளையும் நல்லா பண்ணிடலாம், சக்சஸ்ஃபுல்லாகவும் நம்ம லைஃப்பை லீட் பண்ணலாம். Aware of the cosmic law. இப்போ நான் பேச ஆரம்பிக்கும் போது இந்த மைக்குக்கு பேட்ரி தீர்ந்து போயிடுச்சு. பேட்ரி எவ்வளோ நேரம் அது சார்ஜ் கொடுக்குதோ அவ்வளோ நேரம் தான் அந்த மைக்கு பேசும். இது ஒரு லா. அடுத்தது பார்த்தீங்கன்னா காஸ்மிக் லான்றது இப்போ ஒரு ஆரஞ்சு மரத்துல இருந்து ஆரஞ்சு தான் வரும், மாமரத்துல இருந்து மாம்பழம் தான் வரும். என்ன அங்க வந்து நம்ம விதை நடுறோமோ அந்த மரம் தான் வரப்போகுது. அதுக்கேற்ற மாதிரி சீசன்ஸ், மழைக்காலம், வெயில் காலம், இந்த மாதிரி நேச்சர்ஸ் லான்றது ஒண்ணு இருக்கு. அதே மாதிரி தான் நம்ம பிசிக்கல் பாடிக்கும் ஒரு ஆர்டர் இருக்கு. மேக்ரோகாசம், மைக்ரோகாசம். அதாவது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அண்டத்தில் இல்லாதது பிண்டத்தில் இல்லை, பிண்டத்தில் இல்லாதது அண்டத்தில் இல்லை. சோ நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு, இது இந்த பஞ்சபூதங்களோட சக்தி எல்லாமே நமக்குள்ள இருக்கு. அதை நம்ம ஃபர்ஸ்ட் உணரணும். இயற்கையோடு இயைந்து வாழ பழகணும். நம்ம வந்து இரவை பகலாக்கி ஃபுல்லா வேலை பார்த்துட்டு ஷிஃப்ட் ஒர்க் எல்லாமே வந்துருச்சு, நம்ம எதையும் அவாய்ட் பண்ண முடியாது. பட் கொஞ்சம் கான்சியஸா இயற்கை நியதியோட நம்ம வாழ பழகிக்கணும். இயற்கை நியதியை நீங்க இன்னுமே புரிஞ்சுக்கணும்னா லேடிஸ்க்கு வர்ற மாதவிடாய் சுழற்சி அது ஒரு இயற்கை நியதிக்கான ஒரு குட் எக்ஸாம்பிள், எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியும். ஸோ மாதவிடாய் சுழற்சினா ஃபர்ஸ்ட் ஈஸ்ட்ரோஜன், அடுத்து ப்ரொஜெஸ்ட்ரான், அதெல்லாம் பிரேக் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மென்ஸ்ட்ரல் சைக்கிள், அதுக்கப்புறம் திருப்பி ஒரு ப்ரிப்பரேஷன் ஆஃப் the endometrium. ஒரு பிரெக்னன்சி வந்துச்சுன்னா அந்த எண்டோமெட்ரியம் அப்படியே மெயின்டைன் ஆகும், அந்த குழந்தை வர்ற வரைக்கும் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வராது. இதெல்லாம் இயற்கையோட நியதி, பெண்களுக்கு வழங்கப்பட்டது. நம்ம வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தி பேசலாம், நான் சுப்பீரியரா நீ சுப்பீரியர்னு பேசலாம். ஆனா ஃபீமேல்ஸ் are unique, males அவங்க ஸ்பெஷல், நம்மளும் ஸ்பெஷல். இதுல கம்பேரிசனே கிடையாது. ஆரஞ்சா ஆரஞ்சோட தான் கம்பேர் பண்ணணும். ஆரஞ்சு எடுத்துட்டு வந்து ஆப்பிளோட கம்பேர் பண்ணலாமா? சோ ஃபீமேல்ஸையும் மேல்ஸையும் கம்பேரிசனே தேவையில்லை. ரெண்டு பேருமே யூனிக் பீயிங். அவங்கவுங்களுக்குன்னு கேப்பபிலிட்டியை கடவுள் கொடுத்துருக்காரு. அந்தந்த வேலைகள் செய்யறதுக்கு இப்ப ஃபீமேல் பிரெயின் மல்டி டாஸ்கிங் பண்ணலாம், மேல் பிரெயின் கான்சென்ட்ரேட்டடா ஒரு வேலையை தான் செய்யும். அவங்க சில விஷயங்களை மறந்துடுவாங்க, இவங்க எல்லா விஷயத்தையும் எல்லாத்தோடையும் அசோசியேட் பண்ணி ஞாபகம் வச்சுப்பாங்க. அதனால இப்போ ஒரு மேல் வந்து பர்த்டே டேட்டை மறந்துட்டு விஷ் பண்ணலைன்னா அது அவங்களோட நேச்சர்னு விட்டுறணும். அதே ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிஃப்ட் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கரெக்டாக விஷ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நேச்சர். சில விஷயங்கள் வந்து ஃபீமேலுக்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்கு, மேல்ஸ்க்குன்னு சில கேரக்டர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஃபீமேல்ஸ்க்கு வந்து ஒரு கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் வழங்கப்பட்டிருக்கு, இயற்கையோட நியதி அது. ஸோ இந்த மாதிரி இதை தாண்டி இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஜீவராசிகள் இருக்கு. நம்ம மட்டும்தான் சுப்பீரியர் கிடையாது. எவ் அனிமல்ஸ் இருக்கு, பிளான்ஸ் இருக்கு, எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்தது. நம்ம எல்லாத்தோடையுமே ஒரு பர்ஃபெக்ட் ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். நம்ம மனிதர்கள் மட்டும்தான் இயற்கையை அழிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இயற்கையோடு இயைந்து இயற்கையும் பாதுகாத்து, இப்ப இந்த இடத்துல ஆக்சிஜன் கட்டாச்சுன்னா நம்மளால இருக்க முடியுமா? சூரியன் வந்து பதினெட்டு மணி நேரம் வரல அப்படின்னா ஒண்ணு கூட இந்த பிரபஞ்சத்துல இருக்காது, அதாவது இந்த எர்த்துல இருக்காது. பதினெட்டு மணி நேரம் சூரிய ஒளி வரல அப்படின்னா போட்டோசிந்தசிஸ் ஸ்டாப் ஆயிடும், ஆக்சிஜன் ஸ்டாப் ஆயிடும். ஸோ எல்லாமே என்டையரும் டெட்டு தான். ஸோ இது மாதிரி இயற்கை வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இயற்கையை பாதுகாக்கிறதுக்கும் நமக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணுன்றதை நம்ம மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்க ஏர் பொல்யூஷன், ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாத்துக்குமே நம்ம டிசீஸோட லிங்க் ஆனது தான்.
ஸோ இயற்கையோடு இயைந்து நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். ஸோ பேலன்ஸ்டு லைஃப்பை நம்ம லீட் பண்றதுக்கு நம்மளோட எண்ணங்களை கவனிக்கணும், நம்மளோட பாடி பார்ட்ஸை நம்ம மதிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுன்றதை உணர்ந்து கரெக்டாக எக்ஸசைஸ் பண்றது, ஃபுட்டு சாப்பிட்றது, இது எல்லாமே நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்யறது. அடுத்தது நம்மளோட ஒவ்வொரு செயலையும் நம்ம கவனிக்கணும். ஏன் இது வந்து கொஞ்சம் மாறி போச்சு, ஏன் இது கரெக்டாக போகலை, எரர்ஸ்ல இருந்து நம்ம லேர்ன் பண்ணணும். பாஸ்ட் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாதுன்னு நம்ம நமக்குள்ளே சொல்லிக்கணும். அடுத்தது நிறைய வேலைகள் இருந்தாலும் ஹெல்த்துக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அதுக்கான டைமை ஒதுக்குறது. அடுத்தது இயற்கை, காஸ்மிக் லா. நான் நல்லா இருக்கணும்னா என்னோட சுற்றுச்சூழல் நல்லா இருக்கணும், பறவைகள் நல்லா இருக்கணும், இந்த மண் வளம் நல்லா இருக்கணும். இந்த மண் வளம் நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருப்பேன், அடுத்த சந்ததிகள் நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம உணரணும். ஸோ இந்த மகளிர் தினத்தன்று இந்த ஐந்து விஷயங்களையும் நம்ம புரிஞ்சுட்டு நம்ம லைஃப்பை பேலன்ஸ்டாக கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம successful life as well as happy healthy லைஃப்பை கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் வாழலாம். இதை எல்லாரும் மனசுல எடுத்துக்கிட்டு உங்க லைஃப்ல அப்ளை பண்ணி நல்ல ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த லயன் சங்கம், அரபிந்தோ ஸ்கூல் மற்றும் இங்கு பெருந்திரளாக வருகை புரிந்து அமைதியோடு இத்தனை நேரமும் இந்த எனது பேச்சை பொறுமையோடு கேட்டு ஆதரித்தமைக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.